வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து குழம்புக்கு வந்து எங்களுக்கு மீன் எதுவுமே கிடைக்கல. வீட்டில் நாங்கள் போட்டு வச்சுருந்த பாறை கருவாடு பேர்வாதியை வெட்டி நாங்கள் குழம்பு வச்சுட்டோம். பேர்வாதி கருவாடு இருக்குது. இந்த பேர்வாதி கருவாடை தான் இன்றைக்கி பொரியல் பண்ணி கஞ்சிக்கு சாப்பிட போகிறேன். செம்மையாக இங்கே பாருங்கள் பாறை கருவாடு. அதுக்கு தேவையான பொருளுங்க என்னென்னு நான் சொல்லிடுறேன். மல்லிப்பொடி, வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, வத்தல், கருவேப்பிலை, மல்லி இலை, சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, இது தாங்க சேர்க்க போகிறோம். இப்போ கருவாட்டை நம்ம வெட்டி கொஞ்சம் இலை சுடு நீர் தண்ணியில் வந்து ஊற வச்சுருவோம் கருவாட்டை. அப்போ தான் அதில் உள்ள அழுக்கு ஃபுல்லாக போகும். வச்சுருக்கோம் லைட்டு சூடாக. இப்போ கருவாட்டை வந்து நம்ம வெட்டி வெந்நி தண்ணியை வச்சு ஏன் கழுவுறோம்டா, நம்ம கருவாட்டில் உள்ள உப்பு கொஞ்சம் போகுங்க, அதனால தான். இந்த கருவாட்டில் சைட்டு முள்ளை எடுத்துக்கிறணும். இவ சோத்துக்கு தண்ணி இருக்கா?
கருவாட்டையெல்லாம் நம்ம பீஸ் பீஸாக வெட்டி நல்லா வெந்நீரில் ஊற போட்டாச்சு. இது ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளேயே நம்மளுக்கு கருவாடு பொரிக்கிறதுக்கு நம்ம தேவையான பொருள்களை வெட்டிக்கிடுவோம். நல்லா தண்ணியில் அலசி வச்சுட்டேன். இப்போ பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிடுவோம். சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கிக்கிடுவோம். இப்போ தக்காளியை கட் பண்ணிக்கிடுவோம். இந்த குழவியை பண்ணுறோம். நல்லா கருவாடு ஊறிடுச்சு. நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம். கருவாடை வந்து எதுக்கு வெந்நி தண்ணி ஊற்றி அலசுறோம்டா, நம்ம கருவாடில் வந்து காற்று அடித்தாலும் சரி, நம்ம கருவாடு காய வைக்கும்போது மண்ணு கிண்ணு பறந்து ஒட்டி இருந்தாலும் சரி, இப்படி அலசுனா போயிடும். நம்மளுக்கு பொரிக்கையில் வந்து உப்பு வந்து அவ்வளோவா கருவாட்டில் தெரியாது, நார்மல் உப்பாக தான் இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு, கடுகு சேர்த்துக்கிடுவோம். பொரிஞ்சிருச்சு. வரமிளகாய் சேர்த்துக்கிடுவோம், கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பூண்டை சேர்த்துக்கிருவோம். நறுக்கி வச்ச பூண்டை. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் பூண்டோட சேர்த்து தக்காளியும் நல்லா வதங்கட்டும். நல்லா தக்காளிலாம் வதங்கிருச்சு. இப்போ கருவாட்டை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். கருவாடு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பொடியை சேர்த்துக்கிடுவோம். என்னென்ன பொடின்னு நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. வத்தப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி இதான் சேர்க்க போகிறோம். மசாலாவுடைய பச்சை வாடைகள் மாறட்டும். அதைட்டையும் வதக்கி எடுத்துக்கிடுவோம். கருவாடு அப்படியே கிடக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இறக்கிக்கிடுவோம். இப்போ மல்லி இலை கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுருவோம். கருவாடு பொரியல் ரெடி ஆகிருச்சு. இப்போ இறக்கி வச்சு நான் பழைய கஞ்சிக்கு தாங்க குடிக்க போகிறேன். தம்பி இப்போ தான் வந்திருக்கிறாப்புல கடலுக்கு போயிட்டு. அவங்க சுடு சோத்தில் வச்சு சாப்பிடட்டும், கருவாடு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
பாருங்க, கருவாடு வந்து மணம் வந்து பக்கத்து வீட்டு வரைக்கும் இழுக்குங்க. கருவாடு நம்ம வீட்டில் கருவாட்டு குழம்பா கருவாட்டு பொரியலா அப்படின்னு தான் கேட்பாங்க. இன்றைக்கி கருவாடு பொரிச்சிருக்கிறோம், அங்கே வரைக்கும் மணக்குதுங்க. நல்லா பொரிக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசம். இப்போ பொரிச்ச கருவாட்டை எடுத்துக்கிருவோங்க. கஞ்சிக்கும் கருவாட்டு பொரியலுக்கும் தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பழைய கஞ்சிக்கு சொல்லவே வேண்டாங்க, வாசமும் கம கமன்னு இருக்குங்க கருவாட்டு வாசம். நம்ம பொரிக்கும் போதே அடுப்பில் பொரிக்கும் போதே சட்டியிலேருந்து வாசம் வந்துருச்சு. கஞ்சிக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது கருவாடு. உரப்பு உப்பு காரமெல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த டேஸ்ட்டு நாக்கில் தெரியும் போய் தாங்க அதோட ருசியே தெரியுது. இன்னைக்கு அருமையான கருவாடு பொரியல் வச்சு கஞ்சிக்கு சரியான ருசியாக இருக்குதுங்க. யாரெல்லாம் இப்படி கருவாடு பொரித்து பழைய சாதம் சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் இன்னைக்கு பாறை கருவாடு இருந்துச்சுங்க, பேர்வாதி கருவாடு. அதை தான் வச்சு இன்னைக்கு சமையலுக்கு சாப்பிட்டோம். அருமையான ஒரு சாப்பாடு இன்னைக்கு. கருவாட்டையெல்லாம் பாருங்கள், நல்லா வெந்து நல்லா ஒரு ருசி கருவாட்டில் ஒரு சாப்பாடுங்க. நீங்களும் இதே மாதிரி பாறை கருவாடோ எந்த கருவாடு கிடச்சாலும் இப்படி வதக்கி பழைய சாதத்துக்கோ சுடு சாதத்துக்கோ சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்து குடும்பத்தோடு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.